தமிழ்நாட்டில் பாடி சுகம் வர பாடல்கள் ஆட்டோமைத்தே என் சபையோரை பார்த்து மகிழ்ந்திடுவேன்.
அதையர் தன்னானே நானே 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 ரண்ணா.
அடே!
ஓ தன்னானாம் தானே நானே ரண்ணாம்.
செய்யக்கூடிய கூட்டத்தில கும்மியாட்டம் நாங்க வச்சு குதிச்சு விளையாடுவோம். என் தங்கங்களை குதிச்சு விளையாடுவோம்.
அதையர் தன்னானே நானே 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 ரண்ணா. ஓ தன்னானாம் தானே நானே ரண்ணாம்.
பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் வர பாடல்கள் ஆட்டோமைத்தே என் சபையோரை பார்த்து மகிழ்ந்திடுவேன்.
அதையர் தன்னானே நானே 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 ரண்ணா. ஓ தன்னானாம் தானே நானே ரண்ணாம்.
சண்முக நதியோரம் சரவண பொய்கையில் உன்முகங்காணலையா, என் ஐயனே உள்ளம் உருகுதையா.
அதையர் தன்னானே நானே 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 ரண்ணா. ஓ தன்னானாம் தானே நானே ரண்ணாம்.
முருகனை கும்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றில வினையாறுமா, உடல் பற்றிய பிடியாறுமா.
அதையர் தன்னானே நானே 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 ரண்ணா. ஓ தன்னானாம் தானே நானே ரண்ணாம்.
எங்க அப்பா பழனியிலே கந்தாயம் இந்தவரே ஆறுமுக வேலவரே, என் அப்பனே ஆதரிக்க வேணும் ஐயா.
அதையர் தன்னானே நானே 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 ரண்ணா. ஓ தன்னானாம் தானே நானே ரண்ணாம்.
பாலில் தான் உலகம் பழனி மலை நாதனை பார்க்கவே ஓடி வந்தோம். என் ஐயனே பாவங்களை தீர்த்திடுவாய்.
அதையர் தன்னானே நானே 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 ரண்ணா. ஓ தன்னானாம் தானே நானே ரண்ணாம்.
தேனில் தளம் உலகம் தென்பழனி நாதனை தேடியே ஓடி வந்தேன். என் ஐயனே தேவைகளை பூர்த்தி செய்வாய்.
அதையர் தன்னானே நானே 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 ரண்ணா. ஓ தன்னானாம் தானே நானே ரண்ணாம்.
கை கட்டி பைபோத்தி மண்டியில் நானேட்டு மோகன ராகம் பாடி என் சித்தர்களை தேடியே வருவாருங்க.
அதையர் தன்னானே நானே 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 ரண்ணா. ஓ தன்னானாம் தானே நானே ரண்ணாம்.
ஏறாத மலையேறி ஏழையே நான் உனக்கு காலால் நடந்து வந்தேன். என் ஐயனே கால்வலியா தீர்த்திடுவாய்.
அதையர் தன்னானே நானே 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 ரண்ணா. ஓ தனனம் தானே நானே ரண்ணா.
மங்கைய சங்கைய கங்கா கபங்கோப்பி எங்கு பறந்தோடியே? என் மனசு கிளி எங்கு பறந்தோடியே?
அதையர் தன்னானே நானே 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 ரண்ணா. ஓ தனனம் தானே நானே ரண்ணா.
இல்லாத சகதுக்கு எங்கேயே வந்தாலும் என்ன மணங்குதம்மா? என் மனமே இன்னும் புரியலையா?
அதையர் தன்னானே நானே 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 ரண்ணா. ஓ தனனம் தானே நானே ரண்ணா. தாம் தையர் தகதிகதோம் திகதிகதோம் தாரா தைய தையத்தோம் தை.